இந்த திசையை நோக்கி விளக்கு ஏற்றாதீர்கள், பிறகு குடும்பத்தில் வரும் கஷ்டங்களை தடுக்கவே முடியாதா? பொதுவாக கடன் என்பது தேவைக்காக மட்டும் இருக்க வேண்டும். தேவைக்கு அதிகமாக கடன் இருக்கவே கூடாது. ஆடம்பரத்தை நோக்கி சென்றால் அழிவு நிச்சயம். வாங்கும் கடனை அடைக்கும் அளவிற்கு வருமானம் இருந்தால் மட்டுமே கடன் வாங்க வேண்டும். வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது, வாங்கிவிட்டீர்கள், கடனும் அதிகரித்து விட்டது என்றால் இந்த கடனை நீங்கள் திங்கள் கிழமையில் வாங்க வேண்டும். அதை முழுமையாக அடைக்க முடியவில்லை என்றாலும் கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமைகளில் கொடுத்து பழகுங்கள். கடன் இருக்கும் இடக்கம் தெரியாமல் கரைந்து போய்விடும். இதைவிட நீங்கள் வெகு சீக்கிரத்தில் கடனை அடைக்க வேண்டும் என்றால் இந்த முறையை பின்பற்றுங்கள். அதாவது தொடர்ந்து 9 கிழமை விளக்கு ஏற்ற வேண்டும். அதை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பாருங்கள். இந்த விளக்கு ஏற்ற நமக்கு முதலில் தேவைப்படக்கூடிய பொருள் 3 எண்ணெய். வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பை எண்ணெய் மூன்றையும் சம அளவுகளில் வாங்கி கலந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா எண்ணெயையும் 100 ml என்ற கணக்கில் வாங்கி ஒன்றாக கலந்தால் கூட போதும். காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் கலந்து வைத்திருக்கும் எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். விளக்கு எரிந்து குளிரட்டும். மீண்டும் மாலையில் அதே மண் அகல் விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இதே போல 9 நாட்கள் தொடர்ந்து காலை மாலை 1 மணி நேரம் இந்த விளக்கு உங்கள் வீட்டில் எரிய வேண்டும். வேறு எதுவுமே தேவையில்லை. சந்தோஷம் உங்களுடைய வீட்டில் குடிக்கொள்ளும். பொதுவாகவே விளக்கு என்றால் அது கிழக்கு நோக்கி எரிய வேண்டும். தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் குடும்பம் தேய்ந்து போகும். வடக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் பொன் பொருள் வந்து கொண்டே இருக்கும். மேற்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் மேலும் மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றும் போது குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றுங்கள். சந்தோஷம் வீட்டிற்குள் வந்தால் மற்ற எல்லாமே தானாக நமக்கு கிடைக்கும். 9 நாள் இந்த 3 எண்ணெயையும் சேர்த்து விளக்கு ஏற்றி அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்களை பார்க்கும்போது உங்களுடைய மனது லேசாகும். வீட்டிலிருந்த துன்பங்கள் எல்லாம் மறைந்து விட்டது என்ற நிம்மதியும் பிறக்கும். அதற்கு பிறகும் இந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றலாமா என்று கேட்டால் நிச்சயம் ஏற்றலாம், தவறு கிடையாது. வீட்டிலேயும் இந்த எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றலாம். கோவிலுக்கு சென்றும் மண் அகல் விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நிம்மதி இழந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறவும் அந்த கடவுளின் அருளால் இந்த கடன்களெல்லாம் நம்பவே முடியாத அளவிற்கு நீங்கிவிடும். அதற்கான வழியை கடவுள் உருவாக்கி கொடுப்பார். இது எல்லாம் உழைப்பவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். மேலும் கடன் அடைக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அடைத்து பாருங்கள். வெகு சீக்கிரத்தில் கடனை அடைத்து வருவீர்கள்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.